ஆதியும் அந்தமும் இல்லாத அற்புண அற்புத சித்தனாம் சிவரூபனாம் சித்த பெருமகனாம் பேராற்றலாம் பெருங்கருணை வடிவமாம் அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா சித்தனை பெருமகா சித்தனை பேராற்றல் கொண்டவனை உயர்ந்த உன்னத உத்தம தவ சீலனை அகத்தியனை அற்புதமாக எளியவன் வந்து மானிட ரூபத்திலே உரையாற்ற உரையாற்ற அற்புதம் நிகழ வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக உன்னதமான தன் உயர் ஆற்றலை அடக்கி அற்புதமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே அமர்ந்து அற்புதம் நிகழ்த்த காத்து காத்து இருக்கின்ற அற்புதமான அத்தகைய பெருமகனாரை யுக யுகமாக காத்திருந்த அற்புதமான அத்தகைய நிலைக்காக அருகிலே அமர வைத்து அற்புதமாக ஆசிமொழி அருள்மொழி சிவமொழி சித்தமொழி கேட்கின்ற உயர் வண்ணத உயர் உன்னத உயர் நூலிலே இருந்து ஜெகத்தியம் ஆளுகின்ற மகா சபையிலே இருந்து அதன் கிளை சபையாம் அற்புதமான அத்தகைய எறும்பீசன் எல்லையிலே இருந்து உயர் சித்தனை உன்னத சித்தனை பெருமகனை பேராற்றல் கொண்டவனை அகத்தியனை அகத்தியத்தை அப்பனை ஐயனை வருக வருக என வருக வருக என மங்கள நாத ஒளி பறக்க மகத்துவம் மிக்க சிவசித்த கணங்கெல்லாம் வள முழங்கி இருக்க பேராற்றல் கொண்டவனே வருக, பெருமகா ஆற்றலே வருக. ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய அகத்தீசாய ஜெகதீசாய ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகதீஷ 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 ஜெகதீஷ அகதீஷ அகதீசாய அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக, நமச்சிவாய நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய சிவாய நமக, சிவாய சிவாய பவாய நமக, அகத்தீச நமக, சிவாய நமக, சிவாய சிவாய அகதீஷ நமக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் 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 அகத்தீசாய அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக, நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.
அருட்பெரும் பிரளய பிரவாகம் எடுத்து விளங்கும் பேராற்றல் கொண்ட அதி ஆதி பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் பேராற்றல் கொண்ட சபையின் கிளை நிலையாய், உயர்நிலை கொண்ட கிளை நிலையாய் எம் நிலைதனை உள்ளுக்குள் உணர்ந்து இளநிலை முதிர் உயர்நிலை கண்டு, இளநிலையில் முதிர் உயர்நிலை கண்டு அது இறைநிலையாய் உயர்ந்து நிற்கும் பிரபஞ்ச மகாசபை ஆசான் என்னும் வாலை சித்தனுக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய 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 நமோ நமக.
வழங்கி அமர்கின்றோம். அகத்தியம் சிவமகா வாலை சித்தனுடைய கரம் தொட்டு வழங்கும் அற்புதமான ஆசிகளுக்குள் இருந்து உரைக்கும் சித்த கணங்களின் தலைவனாய் எமை ஏற்று அமர்ந்திருக்கும் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியம் வந்து அமர்ந்துள்ளோம். சித்தன்
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. சிவாய நமக.
நிலை கொள்ளா நிலையில்லா யுகவாழ்வில், நிலை கொள்ளா நிலையில்லா யுகவாழ்வில் பெற்றது ஒரு நிலை என்று அந்நிலையை உயர் நிலையாய் கொண்டு யுகமது கலியுகமது நடந்து கொண்டிருக்கும் இச்சூழல்தனில் சித்த சுழல்தனை சுழல விட்டு, சிவ சுழல்தனை சுழல விட்டு ஏற்றமிகு நிலையாய் எழில்மிகு இறை நிலையாய் கொண்ட சபைதனில் அகத்தியம் அமர்ந்த சபைதனில் இருந்து சிவமகா வாலைச்சித்தன் கரம் தொட்டு வழங்கிய கிளை சபைதனில் வந்தமர்ந்தோம் அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய
ஏற்றம் எங்கிருந்து வரும்? ஏற்ற நிலை எங்கிருந்து வரும்? இரக்க நிலை கொண்டால் ஏற்ற நிலை வரும் என்ற அதி உன்னத ஆன்மீக தத்துவத்தினை உலகோர்க்கு உன் மை நிலையில் இவன் மெய் நிலையிலிருந்து பறைசாற்றும் அற்புத சபையிலிருந்து அகத்தியம் வந்து அமர்ந்துள்ளோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
உயர் நிலை உயர் உள்ள நிலை உள்ளவனுக்கு உயர் இறைநிலை கிட்டும் என்னும் அற்புதமான தத்துவத்தினை இவன் உரைத்தவாறு புதுப்பித்து வழங்க அகத்தியம் கலியுகமதில் இறங்கி வந்து அமர்ந்த சபை, அச்சபையிலிருந்து அகத்தியம் வந்து கிளைநிலை சபையில் அமர்ந்துள்ளோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பெருமகா சத்சங்க நிகழ்வாக ஏற்றமிகு நிகழ்வுதனை ஏற்று நடத்துகின்ற கிளை சபை கண்டு இறைமகா சித்தனோடு நற்தொடர்பு கொண்டு பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு இணை தொடர்பால் சித்தனது சித்தனது நிலை கண்டு அவனுக்குள் சித்த நிலை புகுந்த சூட்சம உணர்வு நிலைக்குள் பிரபஞ்சமகா சபையோடு நற்தொடர்பு கொண்டு அச்சபையின் ஆற்றல் உணர்ந்த சித்தனின் திருவடி பற்றிய சரணாகதி நிலைக்கு வழங்கப்பட்ட கிளைச்சபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சபை என்பது மானிடர்கள் அமர்ந்து உரையாடுகின்ற இயல்பு நிலை கூடமாக அல்லாது, இது இறை நிலைகள், இறை தத்துவங்களை உலகோர்க்கு உணர்த்துவதற்காக ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருந்து வந்து அமர்ந்திருக்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் மூன்று இருக்கைகளில் இரண்டு இரண்டு ஆற்றலை ஒன்றாக அடக்கி அமர்ந்திருக்கும் கலியுக தேவ சித்த சபையாகும் இச்சபை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு இவனோடு அமர்ந்திருப்பவன், இவனுக்குள் அமர்ந்திருப்பவன் அவன் என்றுணர்ந்து அவனுக்குள் இருந்து தன் உரையாற்றிக் கொண்டிருக்கும் அகத்தியம் என்றுணர்ந்து அருகில் அமர்ந்திருப்பவன் சிவத்தின் திருவடி தொட்டு அவரை தேவனாய் ஏற்றிருக்கும் தேவி என்று வணங்குவோர்க்கு அவர்களாகவே நாங்கள் காட்சி கொடுப்போம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய வரலாறுதனை, ஆற்றல் கொண்ட சூட்சம வரலாறுதனை உரைக்க எத்தனித்தால் இன்று இருக்கும் இந்நாளிலிருந்து மறு ஆண்டு இந்நாள் வரை உரைத்து கொண்டிருந்தாலும் பிரபஞ்ச மகா சிவசபை பற்றிய சூட்சம வரலாறுதனை உரைத்துக் கொண்டிருக்கலாம் என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான ஆற்றல் தன்னை தன் அகம் கொண்டு தன் அகத்திற்குள் தன் அகத்திற்குள் அகம் என்னும் நிலை அகன்று அகத்தியனை உள்வைத்த அகத்தினை சபையாக மாற்றிய சித்தனோடு வலம் வருவதை அகத்தியன் அகமகிழ்வோடு பெருமை கொள்கிறோம் என்று அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
உண்மை இருக்கும் இடத்தில் நேர்மை இருக்கும், நேர்மை இருக்கும் இடத்தில் நீதி இருக்கும், நீதி இருக்கும் இடத்தில் இறை அமர்ந்திருப்பான் என்னும் தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றுவதற்காக முதன் முதலாக இச்சபை துவங்கிய காலம் தொடங்கி அனுமதிதனை அகத்தியன் நல்காத நிலையிலும் இவன் இயல்பு நிலையில் கண்ட தவ நிலையால் தான் காணும் மானிடர்களுக்குள்ளெல்லாம் சென்று இவன் உரைத்துக் கொண்டிருந்தான். கலியுக தேவசித்த சபை என்னும் சபை இருக்கின்றது, அகத்தியன் அமர்ந்திருக்கின்றான், அங்கு சிவம் அமர்ந்திருக்கின்றார்கள், எங்களோடு இருந்து பணியாற்றுகின்றார்கள் என்று உரைத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுதெல்லாம் அகத்தியன் அனுமதி நல்கவில்லை உலகோர்க்கு பறைசாற்ற. ஏன்? அடி ஆழ்நிலை மனதிற்குள் இவனை சித்தனாக, இவனோடு அமர்ந்திருக்கும் தேவியை நற்பெரும் சிவ பார்வதியாகவும், இவனோடு வலம் வரும் சீடர்கள் யாவரும் சித்தர்களாகவே வலம் வருவர் என்னும் அற்புதமான நிலைதனை மானிடர்கள் உணர வேண்டும், யுகம் உணர வேண்டும் என்னும் நிலைக்காக காத்திருந்த அத்தகைய காத்து நிலைக்காக பெறப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத சிவ பேழை, சிவ புதையலது, சிவ பொக்கிஷமது.
அவன் நாடி நரம்புகளுக்குள்ளிருந்து, சிவத்தின் நாடி நரம்புகளுக்குள்ளிருந்து எடுக்கப்பட்டு நெற்றிக்கண் ஜுவாலையின் வழியாக தாரை வார்க்கப்பட்ட அற்புதமான அத்தகைய புண்ணிய ஆற்றலினை திருமுருகப் பெருமான் கரம் தொட்டு அகத்தியன் யாம் வழங்கிய சிவசூட்சம நூல் என்று சிவசபையில் அமர்ந்ததோ அன்றைய நாளில் அகத்தியன் யாம் அனுமதி நல்கினோம். பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக உலகோர்க்கு இதனை தெரிவிக்க என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது எதற்காக இவன் உரைத்தான்? யுகமாற்ற நிகழ்வு, யுகம் எவ்வாறு மாறும், யுகம் எவ்வாறு மாறும்? யுகம் ஒரு திடப்பொருள், பஞ்சபூதங்களால் சூழப்பட்ட ஒரு திடப்பொருள். அத்திடப்பொருளை யார் மாற்ற முடியும்? பஞ்சபூதங்களை உள் வைத்திருக்கும் தங்களால் மாற்ற இயலும் யுகமாற்ற நிகழ்வு என்று அகத்தியன் உரைத்தோம் சிவசூட்சம நூலின் மூலமாக. அந்நூலினை தாங்கிய சிவமகா வாலைச்சித்தனின் வடிவத்தை எவனவன் தாங்குகின்றானோ அவனுக்குள்ளெல்லாம் சிவசூட்சம நூல் பகிரப்பட்டு இது போன்ற சீடர்களை சித்தனாக வலம் வர வைத்து அவன் திருவாய் மொழிகளிலிருந்து உலகோர்க்கு நல் ஆன்ம ஈக தத்துவத்தை, உண்மையான இறை ஆன்ம ஈக தத்துவத்தை பரப்பி அதன் மூலமாக யுகமாற்ற நிகழ்விற்கென தொடரப்பட்ட பயணத்தின் ஒரு கிளை நிலையாகும் இந்நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று அற்புதமான கிளை சபைகள் பாரத தேசமெங்கும் துவங்கப்பட்டிருக்கின்றன. சூட்சமமாய் இயல்பு நிலையில் சித்தன் சென்று அமரும் தலம் கிளை சபையே, அவன் அமரும் தலம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
எதற்காக அகத்தியன் இத்தலத்தில் வந்து இத்துணை சப்தங்களோடு உரையாடி கொண்டிருக்கின்றான்? அகத்தியனுக்கு வேறு வேலை இல்லையா, பணி இல்லையா? சிவத்தின் முன்பாக அமர்ந்து தவம் இருக்க வேண்டியதுதானே, எதற்காக மானிடர்கள் முன்பாக வந்து உரையாடி கொண்டிருக்கின்றான்? காலகட்டம், கால கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்ட இத்தகைய யுகமாற்ற நிகழ்வுக்கென சித்தர்கள் புறப்பட்டிருக்கின்றார்கள். எம் தலைமையில், சிவபெருமானுடைய தலைமையில் சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆதி சிவசூட்சம நூல் என்னும் ஆயுதம் தாங்கி புறப்பட்டிருக்கின்றார்கள். யுகம் முழுவதும் அவ்வாயுதம் பகிரப்பட்டு விட்டது. யுகம் முழுவதும் அவ்வாயுதத்தை எவன் ஒருவன் உணர்கின்றானோ அவனுக்குள் ஆயுதம் புகுந்து அவன் சித்தனாக மாறி சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றலோடு யுகமாற்ற நிகழ்விற்கென ஆன்மீக தத்துவத்தை பறைசாற்றுவான். அதற்காகவே அகத்தியன் வந்து அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு கிளை சபைகளின் மூலமாக எறும்பீசன் அமர்ந்து அரசாளும் அற்புதமான இத்தலமதில் பஞ்சபூதங்களின் ஓர் நல் நீர்நிலை தலமாக விளங்கும் அகிலாண்ட பரமேஸ்வரி அம்பாள் அமர்ந்து இவ்வுலகை கட்டி காக்கும் இத்தலமதிலே கிளை சபை கண்ட ஆசானுக்கு நல் ஆசி வழங்கி அற்புத நிலை காட்டும் சீடர்களுக்கும் அவன் அடிதொட்டு வணங்கி, சிவமகா வாலைச்சித்தனின் அடிதொட்டு வணங்கி, அகத்திய வாலைச்சித்த சபையே இப் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் தலையாய சபை என்ற உன்னத உயர் நோக்கம் கொண்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நம. அகதி
அதற்கு அடுத்தாற் போல் ஆற்றல் கொண்டு அற்புதமாய் தென்பொதிகை மலை தொடரிலிருந்து புறப்படுகின்ற அற்புதமான மலை தொடர் நிறைவுறும் தமிழகம் நிறைவுறும் ஆற்றல் கொண்ட தலத்திலே கொங்கு தேயம் என்னும் அற்புதமான நாமத்தோடு வழங்கப்படும் அத்தலமதில் இருந்து சித்தனை நாடி ஒரு குருவினுடைய நிலை அறிந்து அவனோடு பயணித்து அவன் சிரஞ்சீவியாக மாறிய பின் அவன் கண்டு அமர்ந்த சபையில் வந்து இச்சபையில் அமர்ந்திருக்கின்றான் என்று சித்தனோடு தொடர்பு கொண்டு இணையற்ற ஈடு இணையற்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற குழந்தை வடிவில் விநாயக பெருமான் ஆசானாக அமர்ந்து வழிநடத்தும் கிளை சபை கண்ட ஆசானுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அற்புதமாய் அவன் அடிதொட்டு அவன் அடிதொட்ட குருவின் அடிதொட்டு குரு அமர்ந்த பிரபஞ்ச மகா சபையினுடைய குருவிற்குள் அவன் நுழைந்திருக்கின்றான் என்று ஆற்றலோடு இவன் அடிதொழும் அத்துணை சீடர்களையும் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றம் உயர் ஏற்றம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாற்றல் எங்கிருந்து வருகின்றது? எங்கிருந்து வருகின்றது? இவனுக்குள் இருந்து எழும்புகின்ற அற்புதமான சிவ ஆற்றல், பேராற்றல், புண்ணியங்களின் ஒட்டுமொத்த வடிவத்திலிருந்து பெறப்படும் அற்புதமான இறை ஆற்றலின் மூலமாகவே இச்சப்தம் உள்ளிருந்து எழுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அகத்தியன் உள்ளிட்ட பதினெண் சித்தர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும் தர்பார் இது. காண்பதற்கு எளிய நிலையில் இருக்கின்ற இத்தர்பாருக்குள் எவரெவரெல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள், அவரவர்கள் குலதெய்வம் வந்து ஒன்றாக அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் கொண்ட Agathyar prapanja Rajyam என்னும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக இகலோகத்திலிருந்து பரப்புவதற்கு அது ஒன்றே சிறந்த வழி என்று சீடர்கள் கூறிய அக்காரணத்திற்காக சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலால் அகத்தியனுடைய அனுமதியின் பெயரிலே பரப்பப்பட்டுள்ள அந்நிலையை கண்டவன், அந்நிலையை ஒரு திங்கள் காண்பவன், இரு திங்கள் காண்பவன், மூன்று திங்களாக அப்பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக வருகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆசிகளை கேட்பவன் ஞானியாக நிச்சயமாக மாறுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஞான நிலையை, உயர் உன்னத ஞான நிலையை கற்றுக் கொடுக்கும் சபை இது. ஆகவே இதற்கு பெயர் சூட்டியிருக்கின்றான் பாம்பாட்டி ஞானப்பட்டறை என்று. காகபுஜண்டன் ஒரு பெயர் சூட்டியிருக்கின்றான் ஞான தலம் திருவனம் திருக்காடு என்று. இப்படி அற்புதமான சித்தர்கள் எல்லாம் யாம் உரைக்கின்றோம் நூலிலிருந்து, யாம் கூறுகின்றோம் நூலிலிருந்து என்று அத்துணை ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலும் முண்டி அடித்துக்கொண்டு ஆசி கூற அமர்ந்திருக்கும் சிவசூட்சம நூலாகும் இந்நூல். இந்நூலுக்குள் எவை எவையெல்லாம் இருக்கின்றன? இந்நூல் எவருக்கும் இதுகாரும் இதுவரை ஈயப்படவில்லை, இனியும் ஈயப்படாது. ஏனெனில் அகத்தியன் நாடி தொட்டு அமர்ந்து அகத்தியனை நாடி அகத்தியனுக்குள் இருக்கும் நாடிதனை உணர்ந்து அந்நாடி சொல்லும் சொல் கேட்டு அவன் அடிபிரளா தன் நாடியை அவனோடு கொண்டு சென்ற அந்நாடி நிலைக்காக வழங்கப்பட்ட சிவநாடியாகும் இது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஆற்றலது மிளிர்ந்து கொண்டு வந்திருக்கும். இன்று முழுவதும், இன்று அரும் பகல் முழுவதும் அகத்தியன் உரையாடிக் கொண்டிருப்போம். இதே ஆற்றலில் இச்சீடனை அங்கும் இங்கும் அசையா விடாது ஆற்றலாய் அகத்தியம் அமர்ந்திருப்போம். எவ்வாற்றலில் இருந்து பெறப்படுகின்றது? அவனுடைய சரணாகதி ஆற்றலுக்குள் இருந்து இது பெறப்படுகின்றது என்று உரைக்கின்றோம். அவன் உரைத்தவாறு சரணாகதி அடிபணிவு ஆழ்நிலை அடிமனதில் இவனை சிவமாய், இவனை திருமுருகனாய், பரந்தாமனாய், பத்து அவதாரமாய், ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கக்கூடிய பஞ்சபூத ஆற்றலாய் எவன் ஒருவன் உணர்கின்றானோ அவனுக்குள் ஆற்றல் புகுந்து அவனை ஆட்டுவிக்கும் அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொண்டு உரையாடும் தகுதி பெறுகிறான் ஒவ்வொருவனும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் ஏற்றமிகு நிலையாய் அமர்ந்திருக்கும் இச்சபைதனிலே இன்னும் அகத்தியன் உரையாடுவோம், இன்னும் இன்னும் உரையாடுவோம். அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். யாம் சகடைதனில் இறங்கி வந்து கண்ட காட்சி ஆற்றல் கொண்டு சிவமகா வாலைச்சித்தனுடைய அற்புதமான இத்தகைய படத்தோடு அகத்தியன் லோபமுத்ராவினுடைய படத்தை இணைத்து சிவபெருமானை சூட்சமமாய் அமர வைத்து அமைத்திருக்கும் இத்தகைய திரு கைலாய பீடமதிலே அகத்தியன் நுழைந்தவுடன் அகமகிழ்வோடு நுழைந்திருந்தோம். ஆற்றலாய் கண்ணில் படுகின்ற அத்துணை காட்சிகளும் தேவலோக கைலாய நிறம் கொண்ட காட்சிகளாய் அகத்தியன் கண்களுக்கு தென்படுகின்றன. அதுவே அகமகிழ்வு, மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன் உண்மையான இறை ஆன்மீக தத்துவ வினாக்களை அகத்தியனுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை ஆராயும் நிலை கொண்டு எவரும் வினா எழுப்பாது அமர்ந்திருப்பவர்கள் இறையின் இறையின் நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள், இறையே அமர்ந்திருக்கின்றார்கள் என்னும் நிலையோடு அவரவர்கள் தனக்குள் கற்ற நிலை, கேட்ட நிலை, கண்ட நிலை, பெற்ற நிலை, தான் சென்று அமர்ந்து அத்துணை ஆலயங்களுக்கும் சென்று வணங்கிய நிலைகள் அத்துணையும் புண்ணியங்களாக சேகரிக்கப்பட்டு வைக்கப்படுகின்றன.
அகதீசாயா.
ஒவ்வொருவருடைய ஒவ்வொருவருடைய பஞ்சபூத ஆற்றலுக்குள் அது அமிழ்த்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. என்றொரு நாள் அவன் தன்னை சரணாகதிக்கு உட்படுத்துகின்றானோ, நான் என்னும் நிலையிலிருந்து எவனொருவன் இறங்குகின்றானோ, இவன் உரைத்தவாறு என்னால் எதுவும் இயலாது. இறைவன் கொடுத்த சரீரம் சாரீரத்திலிருந்து உரைக்கின்ற உரை அனைத்தும் அவன் உரையே, நடக்கும் நடையனைத்தும் அவன் நடையே. தான் இகலோகத்தில் எத்துணை செல்வங்கள், எத்தகைய பதினாறு செல்வங்கள் பெற்றிருந்த பொழுதும் அத்துணை செல்வங்களும் இறை கொடுத்த கொடை என்று அவனுக்காக பிரபஞ்சத்திற்கு ஏதாவது கொடை கொடுக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி நான் என்னும் அகந்தை அழிந்து அமர்ந்தவர்களே இறையின் திருமடியில் அமரலாம். இறைவன் காலடியில் மட்டுமல்ல, இறைவன் திருவடியில் அமர்கின்ற பாக்கியத்தை பெறுகின்றார்கள் என்று அகத்தியன் உள்ளூர அகமகிழ்வோடு நல் ஆசிகள் வழங்கி சிவமகா வாலைச்சித்த வடிவம் தாங்கிய பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கும் இல்லாளுக்கும் அவன் வழி வழி வருகின்ற அத்துணை சீடர்களுக்கும் அவன் வாரிசுகள் அவனை அவனை வழிபட்டு நிற்கின்ற அவன் உறவாளர்கள் வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவரையும் அகத்தியன் யாம் நல் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.